புலி வாளை பிடிக்கிறாய். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. பொதுபல சேனாவுக்கு எச்சரிக்கை, பொதுபல சேனாவுக்கு எச்சரிக்கை. இம்மை இது நிலை இல்லை, இம்மை இது நிலை இல்லை. இலங்கை ஒன்றும் துளைவில்லை, இலங்கை ஒன்றும் துளைவில்லை. இறப்பை விரும்பும் கூட்டம் இது, இறப்பை விரும்பும் கூட்டம் இது. உன் கொழுப்பை அடக்க தயங்காது, உன் கொழுப்பை அடக்க தயங்காது.
இலங்கையிலே பொதுபல சேனா என்ற இன வெறியர்களால் முஸ்லிம்கள் அவர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. 3க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டு 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிருக்கு போராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். 4 பேருக்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பொதுபல சேனா என்ற இன வெறியர்களை, இவர்களுடைய அழிச்சாட்டியங்களை தடுக்க தவறிய சிங்கள ராஜபக்சே அரசை கண்டித்தும், அந்த பொதுபல சேனாவை தண்டிக்க கோரியும், அந்த இயக்கத்தை தடை செய்ய கோரியும் இலங்கை அரசிற்கு கோரிக்கை வைக்கும் முகமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இந்த சிங்கள தூதரகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை இன்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டம் தொடக்கமானதுதான். இலங்கை அரசாங்கம் உடனடியாக அங்கே பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உரிய இழப்பீடுகள் வழங்குவதுடன் முஸ்லிம்களுக்கான இலங்கையிலே அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் உலகில் உள்ள 175 கோடி இஸ்லாமியர்களுடைய கோபத்திற்கு இலங்கை நாடு கண்டிப்பாக பதிலடி பெற்றே தீரும் என்பதை எச்சரிக்கை செய்கின்றோம். அதாவது ஈழ தமிழர்கள் விஷயத்திலே இலங்கை அரசு கடுமையான அழிச்சாட்டியங்களை அரங்கேற்றிய பொழுதும், விடுதலை புலிகளை தாக்குதல் நடத்தி அழித்த பொழுதும், ஐநாவிலே மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்த பொழுது சிங்கள அரசாங்கத்தால் ஒரு ரிப்ளை கொடுக்க முடிந்தது. அவர்கள் ஆயுதம் தாங்கினார்கள், நாட்டிலே இடத்தை பிரிக்க வந்தார்கள், தனி அரசாங்கம் நடத்த வந்தார்கள், எனவே நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்று ராஜபக்சே மறுப்பு தெரிவித்தார். ஆனால் இப்பொழுது பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க அப்பாவிகளாக, அபலைகளாக, எந்த விதமான நிராயுத பாணிகளாக தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு சரியான ஒரு பதிலடியை இலங்கை அரசு கொடுக்கவில்லையானால் உலக நாடுகளின் நிர்பந்தத்தால் ஐநாவினுடைய அந்த உத்தரவின் பெயரில் இலங்கை அரசாங்கம் பிச்சைக்கார நாடாக உருவெடுக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கை செய்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, மத்திய மாநில உளவுத்துறை நண்பர்களே, கடந்த சில தினங்களாக இலங்கையிலே பொதுபல சேனா என்கின்ற இன வெறியர்களால் முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டு வருகிறார்கள். முஸ்லிம்களுடைய கோடிக்கணக்கான சொத்துக்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 3க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டிய அரசாங்கம் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதை கண்டித்தும், அந்த இலங்கையிலே காட்டுமிராண்டித்தனமான காரியத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற பொதுபல சேனாவை தடை செய்து அந்த இயக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து அந்த கொடுங்கோலர்களை தண்டிக்க வலியுறுத்தியும், இலங்கையிலே வாழுகின்ற இஸ்லாமியர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரியும், அங்கே பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரியும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் போர்க்கால அடிப்படையிலே இந்த போராட்டத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி திரைப்படம் எடுத்த காரணத்திற்காக அமெரிக்க தூதரகத்தை ஆர்ப்பரித்த இஸ்லாமியர்கள் இன்றைக்கு சிங்களத்திலே தமிழ்நாட்டை விட சிறிதாக இருக்கிற ஒரு குட்டி நாடு, ஒரு 2 கோடி மக்கள் தொகை கொண்டிருக்கிற இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை பேண தவறிய, அங்கே அழிச்சாட்டியத்தை தடுக்க தவறிய அரசை கண்டித்து இந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகையிடுவதற்காக ஒரே நாள் அறிவிப்பிலே இந்த போராட்ட கூட்டம் வந்திருக்கிறது. எதற்காக இந்த போராட்டம் என்கின்ற ஒரு சிறிய தகவலை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுபல சேனா என்கின்ற இனவெறியர்கள் கடந்த 12ஆம் தேதி இலங்கையிலே புத்த மதத்தை சார்ந்த ஒரு துறவி அழுத்தகம என்கின்ற பகுதியிலே பயணம் செய்கிறார். அவரை காரிலே ஏற்றிச் சென்ற ஒருவருக்கும் ஒரு முஸ்லிம் சகோதரருக்கும் இடையிலே ஒரு வாக்குவாதம், கைகலப்பு ஏற்படுகிறது. உடனடியாக அந்த கைகலப்பு காரணமாக இருந்த சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை கைது செய்து முடித்து விடுகிறது. சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். அங்கே ஏற்பட்ட கைகலப்பு அதோடு முடிவுக்கும் வந்துவிட்டது. ஆனால் இதை கையில் எடுத்திருக்கிற பொதுபல சேனா என்கின்ற புத்த மத வேடதாரிகள் அந்த காவி ஆடையை போட்டுக்கொண்டு நாங்கள் புத்த பிக்குகள் என்று சொல்லி பித்தம் பிடித்துக் கொண்டு குஜராத்தினுடைய பாணியிலே கரை சேவகர்களை திட்டமிட்டு கருவறுத்து விட்டு 2000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை இனப்படுகொலை செய்த அந்த நரபலி மோடியினுடைய பாணியிலே இந்த பொதுபல சேனா இதை கையில் எடுத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறார்கள். மதியம் 2 மணிக்கு துவங்கப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்திலே பொதுபல சேனாவினுடைய பொதுச் செயலாளர் ஞானசேகர தேரர் என்பவன் பேசுகிறான். இலங்கையிலே சிங்களத்தானுக்கு ஒரு சின்ன கரை ஏற்பட்டால், சிங்களத்தான் மீது முஸ்லிம்கள் கை வைத்தால் கூட அன்றைய தினம் முஸ்லிம்களுக்கு இறுதி முடிவாகத்தான் இருக்கும் என்று அவனுடைய விரச பேச்சு, அவனுடைய இன துவேஷ பேச்சுத்தான் இன்றைக்கு இலங்கை நாடே பற்றி எரிந்ததற்கு காரணமாக இருக்கிறது என்றால், அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு யாரை கேட்டு அனுமதி கொடுத்தீர்கள்? பிரச்சனைக்கு காரணமானவர்களை கைது செய்து விட்டார்கள். பிறகு எதற்கு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுத்தீர்கள்? எதற்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழிவகுத்தீர்கள்? அதுவும் அழுத்தகமை என்கின்ற முஸ்லிம்களுடைய பகுதியில பேரணி ஆர்ப்பாட்டத்தை கொடுப்பியா நீ? ஒரு இலங்கை தூதரகம் முற்றுகை ஆர்ப்பாட்டத்திற்கு அரை கிலோமீட்டர் கொண்டு வந்து கொடுத்து உன்னுடைய மானத்தை காப்பாத்துறான் தமிழ்நாடு அரசு. ஒரு இலங்கையில இஸ்லாமிய சமுதாயம் பெருவாரியாக இருக்கக்கூடிய அந்த முகல்லாவுக்குள்ள ஒரு இனவெறியர்களுக்கு அனுமதி கொடுத்தது எப்படி? 2000 போலீஸை பாதுகாப்பு கொடுத்து முழுக்க முழுக்க அங்கே இஸ்லாமியர்கள் அழிக்கப்படுவதற்கான அனைத்து சதி திட்டங்களையும் இந்த ராஜபக்சே அரசு மறைமுகமாக தொடங்கி வைத்திருக்கிறது என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். அந்த விரச பேச்சின் காரணத்தினால், அந்த மத துவேஷ பேச்சின் காரணத்தினால் அந்த பேரணியிலே மிகப்பெரிய அளவிலே கலவரம் உண்டாகி அந்த அழுத்தகமை என்கின்ற பகுதியில் உள்ள 3 பள்ளிவாசல்கள் தீக்கிரையாக்கப்படுகிறது. முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். 40க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் இன்று வரைக்கும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அரசாங்கம் ஊரடங்கு உத்தரவை சாயங்காலம் 5:30க்கு அறிவிக்கிறான். ஊரடங்கு உத்தரவை அறிவித்தது எதற்கு? அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை, கலகக்காரர்களை நொறுக்க வேண்டும் என்பதற்கு அறிவிக்கணும். ஆனா இவன் எதற்கு அறிவித்தான்? முழுக்க முழுக்க மகரிபுடைய வக்துல பள்ளிவாசலுக்கு நுழைந்த முஸ்லிம்களை வெளியே வர விடாத அளவிற்கு ஹவுஸ் அரெஸ்ட் போன்று அங்கே முடக்கி போட்டு ஊரடங்கு உத்தரவை விதித்திருக்கின்றார்கள். இந்த கயவர்கள் இந்த ஊரடங்கு உத்தரவை பயன்படுத்தி முஸ்லிம் இளைஞர்கள் எல்லாம் இப்பொழுது பள்ளிவாசல் இருக்கிறார்கள், கண்டிப்பாக வெளியே வர மாட்டார்கள். இனி இந்த பெண்களிடத்திலே நாம் எப்படிப்பட்ட அனாச்சாரங்கள் ஈடுபட்டாலும் அநியாயத்தை கட்டவிழ்த்தாலும் தட்டி கேட்க யாரும் வரமாட்டார்கள் என்று நினைத்து அங்கே பள்ளிவாசல்களை தீக்கரையாக்கியது மட்டுமல்லாமல் அந்த வீடுகளை சிதைத்து கடைகளை உடைத்து முஸ்லிம்களுடைய கோடிக்கணக்கான உடைமைகளை அபகரித்திருக்கிறார்கள்.
இந்த பொதுபல சேனா என்ற இன வெறியர்களுடைய இந்த ஆட்டம் அது கொட்டம் அடக்கப்படாத அளவிற்கு இன்றைக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த பேரணி ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், அந்த அளவிற்கு அவருடைய அழிச்சாட்டியத்திற்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டதன் விளைவாக 3 சகோதரர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், இந்த முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு நிவாரணம் அடைந்து விடக் கூடாது என்பதற்காக மருத்துவமனையும் தாக்குதல் நடத்தி அங்கே மருந்தகங்களை ஒடித்து எரித்திருக்கிறார்கள். அந்த அழுத்தகமையை தாண்டி பேருவளை என்கின்ற பகுதியிலையும் இந்த இனத்தாக்குதலை ஆரம்பித்து தர்கா டவுனுங்கிற பகுதியிலையும் பத்தி எரியுது.